C S K real estate, நான் உங்கள் ஜாகீர். நம்ம கரெக்டாக எங்கே இருக்கிறோன்னா மக்களே, ஒரு அழகான ஒரு ஃபார்ம் லேண்டு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர். திருவள்ளூர்லேருந்து கரெக்டாக நம்ம வந்து வெங்கல் என்ற ஒரு அழகான ஏரியாவுக்கு நம்ம ஃபார்ம் லேண்டு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம திருவள்ளூர் வந்து கிளம்பிட்டோம். போகிற வழிகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ப்ராடான ரோடுகள் இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா சிபிஆர்ஆர் ரோடு அப்படிங்கிற ரோடை வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறத வந்து டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க மக்களே. இது சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுப்பள்ளி வரைக்கும் டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த ரோடு. இதை தாண்டி நம்ம அப்படியே சீத்தஞ்சேரியை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். கரெக்டாக திருவள்ளூர்லேருந்து இருபது கிலோமீட்டரில் நம்ம ஒரு அழகான பண்ணை நிலம் பார்க்க போகிறோம். இது வந்து டிடிசிபி அப்ரூவ்டுடன் பண்ணை நிலம். இது நாள் வரைக்கும் யாருமே பண்ணை நிலத்தில் ஒரு டிடிசிபி அப்ரூவ்டுடன் தராத ஒரு அழகான ப்ராஜெக்ட் நம்ம பார்க்க கிளம்பியிருக்கிறோம். வாங்க அப்படியே வீடியோவை நம்ம கன்டினியூ பண்ணுவோம். நூறு ஏக்கர் கொண்ட இந்த பண்ணை நிலத்தை பார்க்கறதுக்கான ஒரு பயணம் இது. நம்ம கரெக்டாக வந்து பண்ணை நிலத்தை வந்து அடைஞ்சிட்டோம். இதுதான் நம்ம ப்ராஜெக்ட்டு. ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் நாற்பது அடி ரோடுகள், D T C P approved, full fencing. Already வந்து உள்ளே நம்மள்ட்ட ஃபார்ம் லேண்டு வாங்கினவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, உள்ள ஃபார்ம் லேண்டு ஃபார்மாக வந்து கன்வெர்ட் பண்ணி போயிட்டுருக்குது. இப்போ நம்மள்ட்ட வளர்ந்த மரங்களும் இருக்குது. நூறு ஏக்கர் கொண்ட இந்த பண்ணை நிலத்தில் மினிமம் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி கூட நம்ம தர்றோம். இதோட விலை வந்து வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம் மக்களே. ஒரு சதுரடி முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். அதே சமயம் வளர்ந்த மரங்கள் எல்லா மரங்களும் இருக்குது. தேக்கு, செம்மரம், மாமரம், இந்த மாதிரி எல்லா விதமான மரங்களும் இருக்குது. நாற்பது அடி ரோடுகளாக நம்ம போட்டிருக்கிறோம். நல்ல சுவையான தண்ணீர், அதே சமயம் சுற்றுப்புறச் சூழல் மிகச்சிறந்த ஒரு அழகான ஒரு ஏரியாவில் நம்ம ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மலை பிரதேசம். சிட்டிக்கு பக்கத்தில் இப்படி ஒரு ஏரியா இருக்குதுங்கிறது நிறையா பேருக்கு தெரியாது மக்களே. மேற்கொண்ட விவரங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே உங்களுக்கு நான் விளக்குறேன் பாருங்கள். மினிமம் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி கூட கொடுக்குறோம். விலை வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா. திருவள்ளூர்லேருந்து கரெக்டாக நம்ம ஒரு இருபது கிலோமீட்டரில் போயிட்டுருக்குறோம். இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இவ்வளோ மனையும் நம்ம பார்க்குறதுக்கு, பண்ணையெல்லாம் பார்க்குறதுக்கு பாதுகாவலர் செக்யூரிட்டி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இந்த சைட்டை சுற்றிலும் நம்ம கேமரா ஏற்பாடுகளும் இருக்குது. நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து போகிற அளவுக்கு சிட்டிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷத்தில் இந்த சைட்டை வந்து நீங்கள் வந்தடைஞ்சிடலாம். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியிலேருந்து நீங்கள் ஐயாயிரம் பத்தாயிரம் எவ்வளோ சதுரடி வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேற்கொண்ட விவரங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம திரையில திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ப்ராப்பர்ட்டி.
வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு வீக்கெண்டில் நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ஒரு ரொம்ப ஒரு புதுவிதமான ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அதே சமயம் நம்ம மீண்டு இயற்கை சார்ந்து நம்ம பயணிக்கிறதுக்கான ஒரு பயணம். அனைவருக்கும் வீடு நிலம் என்ற உயரிய நோக்கத்துடன் சிஎஸ்கே ப்ராப்பர்ட்டி.